Hi friends, welcome to Dhanya Masala channel. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பொரியல் தான் செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் பொரியலுக்கு நம்ம தனியா மசாலாவில் இருக்க கறி மசாலா வந்து யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். நல்லாயிருக்கும் பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பூ முழுசாக போட்டிருக்கேன். அதுக்கு வந்து தண்ணி கொதிக்க வச்சு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு அதுக்கப்புறம் நம்ம காயும் போட்டு நல்லா ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி தண்ணியை வடிகட்டி எடுத்துப்போம்.
லைட்டு மாற்றி போட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலிஃப்ளவர் பொரியல் செய்ய போகிறோம். எப்படின்னா நம்மளோட கறி மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து வறுவலுக்கு, இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு, காலிஃப்ளவர் வறுவலுக்குலாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். எப்படின்னா ஒன்றுமே இல்லை, வெறும் வெங்காயம், தக்காளி, நம்மளோட கறி மசாலா தான். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. கடுகு சோம்பு கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். இந்த காலிஃப்ளவரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் சால்ட்டுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சால்ட்டு போட்டு தான் வேக வச்சோம் இல்லையா, அதனால் இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கணும். இது கூட நம்மளோட கறி மசாலா இருக்குல்ல, இது ஒரு டூ ஸ்பூன் இல்லாட்டி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. காரம் உங்களுக்கு நல்லா வேணும் அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். ஆட் பண்ணி நல்லா பரட்டிக்கலாம். கட் பண்ணுங்க. இதுக்கு வந்து சோம்பு கூட ஆட் பண்ண வேணாம், வெறும் கடுகு மட்டும் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டுட்டு நம்மளோட கறி மசாலா ஆட் பண்ணிங்கன்னா போதும். அதுலேயே நிறைய நம்மளோட சோம்பு, ஜீரகம், மிளகான்னு நம்ம மிளகு எல்லாமே நிறைய ஆட் பண்ணியிருக்கோம், மல்லின்னு. அதுவே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி பொரியலுக்கு, உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தாராளமாக கறி மசாலா யூஸ் பண்ணுங்கள். தனியா கறி மசாலா நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள் இதை மூடி வச்சுருவோம். சிம்மில் தான் இருக்குது, அதை போய் மூடி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய் வந்து நம்ம மசாலாவும் காய் கூட நல்லா ஆட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ண வேண்டிதான். ஒரு பெரட்டு பரட்டிப்போம். இடையிலேயே நான் ஒரு பெரட்டு பரட்டி தான் விட்டுருந்தேன்.
நம்மளோட கறி மசால் பார்த்தீங்கன்னா எல்லா பொரியலுக்குமே போட்டோம்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.